சுட சுட பூசணிக்காய் அல்வா எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு ஸ்லைஸ் பூசணிக்காய் எடுத்துக்கோங்க. அதை கேரட் துருவுற மாதிரி துருவிக்க வேண்டியது தான். பூசணிக்காயில் தண்ணி கண்டென்ட் நிறைய இருக்கும். அதை நல்லா பிழிஞ்சு விட்டு எடுத்துக்கணும். இல்லைன்னா ஹல்வாவில் நிறைய தண்ணி வந்துடும். அதை புழிஞ்சு ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த புழிஞ்சதெல்லாம் உதிரி உதிரியாக ஒரு தட்டில் மாற்றிக்க போகிறோம். ஏன்னா பூசணிக்காவை நல்லா உதிரி பண்ணி தான் நல்லா வதக்கணும். பூசணிக்காவோட பச்சை வாடை இருக்கக்கூடாது அந்த அல்வாவில். அதனால் ஒரு கடாயில் இப்போ ஒரு நெய் ஊற்றிட்டு அந்த பூசணிக்காவை வதக்க போகிறோம். மேக்ஸிமம் ஃபிஃப்டீன்லேருந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் வதக்கணும். நம்ம வதக்கிறதுல காம்ப்ரமைஸ் பண்ணோம் அப்படின்னா ஹல்வா நல்ல டேஸ்ட் வரவே வராது. So fifteen to twenty minutes நல்ல ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இது கூட ஒரு ஃபிஃப்டி எம்எல் பால் சேர்த்துக்கலாம். இது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், அப்புறம் ஒரு பத்து குங்குமப்பூ சேர்த்துருக்கேன். இரநூறு கிராம் வெள்ளை சர்க்கரை சேர்த்துருக்கோம். இது எல்லாத்தையும் நல்லா கிண்டி விட்டோம் அப்படின்னா நல்லா தண்ணி பதத்துக்கு வந்துடும். அதுவே அந்த பூசணிக்காய் வேகிறதுக்கு போதுமானதாக இருக்கும். இதை நல்லா மூடி போட்டுட்டிங்க அப்படின்னா பூசணிக்காய் ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா வெந்து வந்துடும். குங்குமப்பூ இல்லாதவங்க ஃபுட் கலர் எல்லோ சேர்த்துக்கணும். ஆனால் ஃபுட் கலர் யூஸ் பண்ணுறது சேஃப்டி இல்லை, கேன்சர் மாதிரி டிசீஸ்லாம் வருதுன்னு சொல்கிறதுனால கலரே போடாமல் ஒரு வெள்ளை ஹல்வா சாப்பிட்ற மாதிரி சாப்பிட்டுக்கோங்க. இந்த குங்குமப்பூவும் ரொம்ப கலர் கொடுக்காது, ஓரளவுக்கு லைட்டான எல்லோ கலர் வரும். இப்போது பூசணிக்காய் நல்லா வெந்துருச்சு மூடி போட்டு எடுத்ததுனால. இப்போது நல்லா கிண்டிகிட்டே வரணும். கொஞ்சம் கெட்டி ஆகும்போது நெய் சேர்த்துக்கலாம். இந்த ஹல்வாக்கு ரொம்ப நெய் தேவைப்படாது. ஒரு பத்து கேஷ்யூவை சேர்த்து நல்லா வறுத்துட்டு ஹல்வாவில் சேர்த்துருவோம். இந்த ஹல்வாவில் ஜீனி வந்து ரெண்டு கம்பி பதம் வந்துச்சு அப்படின்னா ஹல்வா ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. ரொம்ப முருக விட்டுட்டிங்க அப்படின்னா அது வந்து கேக் மாதிரி ஆகிடும். ஸோ இப்போது நமக்கு ஹல்வாவோட பதம் கரெக்டாக வந்துருச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.